Hi students, welcome to our channel. இன்றைக்கி 10th standard மேக்ஸில் example 8.12 பார்க்கலாம். 8.11 வரைக்கும் உள்ள சம்ஸ் வந்து நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. 10th standard maths chapter 8 அப்படிங்கிற ஹெட்டிங்கில் இருக்கும். போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இவ்வளோ நாள் நம்ம அன்குரூப்டு டேட்டாஸ்குள்ள ஃபார்முலாஸ் பார்த்தோம், அதோடைய ஷார்ட்கட்ஸும் பார்த்தோம். இப்போ இதில் குரூப்டு டேட்டாவில் ஆல்ரெடி மீன் மெத்தட் பார்த்தாச்சு. இப்போ அஷ்யூம்டு மீன் மெத்தட் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அஷ்யூம்டு மீன் மெத்தடில் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, root of summation FIDI square divided by n minus summation FIDI divided by n the whole square. ஓகேவா? ஸோ நார்மல் மீன் மெத்தட் அப்படின்னா நமக்கு இந்த டேர்ம் அப்படியே வராது. ஓகேவா? ஸோ இதை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நார்மல் இது ஃபுல்லாக டேர்ம் வராது. வெறும் summation XI FIDI square by n மட்டும் இருந்துச்சுன்னா normal mean method. Assumed mean method அப்படின்னா இந்த ஸ்கொயரை டிஐக்கு மட்டும் இல்லாமல் மொத்தமாக போட்டுக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் டிஐ நமக்கு தெரியும். அங்கே பொறுத்த வரைக்கும் நார்மல் மீன் மெத்தடில் டிஐ ஈக்குவல் டு அப்படின்னா எக்ஸ்ஐ மைனஸ் எக்ஸ் பார்னு பார்த்தோம். இங்கே அந்த எக்ஸ் பாருக்கு பதிலாக நம்ம ஏவை மைனஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அது ரிலேட்டடாக ஒரு சம்ஸ் பார்க்கலாம். 8.12 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the marks scored by the students in a slip test are given below. அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸுடைய டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க அவங்களுடைய marks. Find the standard deviation of their marks. அவங்களுடைய மார்க்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ண பிடிக்கணும் அப்படின்னா எஸ்டி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ Solution பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கோம். அதாவது அஷ்யூம்டு மீன் என்ன அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அஷ்யூம்டு மீன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ மீன் அப்படின்னாலே நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், 4, 6, 10, 12 மொத்தம் 5 நம்பர்ஸ் இருக்குது. ஸோ நடுவில் இதுதான் இருக்கும். ஸோ அஷ்யூம்டு மீன் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? So assumed mean A is equal to 8 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய ஃபார்முலா என்ன நமக்கு அஷ்யூம்டு மீன் மெத்தடுக்கு? Root of summation FIDI square divided by capital N minus summation FIDI by capital N the whole square. இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. இப்போ ஃபஸ்ட்டு FIDI நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அதனால நம்ம டேப்லர் காலம் போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டேப்லர் காலமில் XI என்ன FI என்னன்றதை ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நான் எழுதிட்டேன். ஓகேவா? ஸோ இதோடைய வேல்யூஸ் இப்போ என்ன வருதுன்றதை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ டிஐ அப்படின்னா XI minus ஏ. நமக்கு ஏ என்ன கண்டுபிடிச்சோம்? 8ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதனால அந்த 8 அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டிஐயில் XI அப்படிங்கிறது நமக்கு 4. ஓகேவா? ஸோ 4 மைனஸ் 8 அப்படின்னா என்ன வரும்? சிம்பிள் மாறி மாறி இருக்குது அப்படின்னா மைனஸ் பண்ணிக்கணும். ஸோ 8 மைனஸ் 4னா 4 கிடைக்கும். பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து மைனஸ். ஸோ அதனால -4 போட்டாச்சு. அடுத்து 6 இருக்குது. ஸோ 6 மைனஸ் 8 அதே மாதிரி தான். ஸோ மைனஸ் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சிம்பிள் போட்டுக்கோங்க, -2. அதே மாதிரியே 8 மைனஸ் 8ஓடைய வேல்யூ வந்து 0 அப்படின்னு கிடைச்சிரும். அடுத்து 10 மைனஸ் 8 அப்படின்னா நமக்கு 2ன்னு கிடைக்கும். அடுத்து 12 மைனஸ் 8ஓட வேல்யூ நமக்கு 4 அப்படின்னு கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ அடுத்து FIDI. So DI கிடச்சிருச்சு. ஸோ FI இருக்குது. ஸோ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி எழுதணும். 7 இன்ட்டு 4 எவ்வளவு? 28. ஸோ மைனஸ் இருக்கனால -28. 3 இன்ட்டு -2 வந்து -6, 5 இன்ட்டு 0 0, 9 இன்ட்டு 2 வந்து 18. அடுத்து 5 4 நமக்கு 20 அப்படின்னு கிடச்சிரும். ஓகேவா?
ஸோ இதோட வேல்யூஸ் எல்லாமே எழுதியாச்சு. அடுத்து நமக்கு ஃபார்முலாவில் டிஐ ஸ்கொயர் இருக்குல்ல, அந்த டிஐ ஸ்கொயரையும் கண்டுபிடிச்சிருங்க. ஸோ டிஐ வந்து -4 அப்படின்னா அதோடைய ஸ்கொயர் என்ன வரும்? -4 the whole ஸ்கொயர்னு கிடைக்கும். ஸோ -4 இன்ட்டு -4 அப்படின்னா +16 அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது? -2 இருக்குது. ஸோ -2 ஸ்கொயர் பண்ணால் +4னு கிடைக்கும். அடுத்து இங்கே வந்து 0 இருக்குது. ஸோ 0 ஸ்கொயர்னா 0 ஆயிரும். அடுத்து 2 ஸ்கொயர்னா 4 கிடைக்கும். 4 ஸ்கொயர்னா 16 கிடைக்கும். ஓகேவா? அடுத்து என்ன வேணும்? FIDI square. ஓகேவா? ஸோ எஃப்ஐ அப்படிங்கிறது நமக்கு 7, டிஐ ஸ்கொயர் எவ்வளவு? 16ன்னு கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். எஃப்ஐயோடைய வேல்யூ வந்து 7, டிஐ ஸ்கொயரோடைய வேல்யூ வந்து 16. 16 இன்ட்டு 7உடைய வேல்யூ வந்து நமக்கு 112 கிடைக்கும். அடுத்து இந்த 4 இன்ட்டு 3உடைய வேல்யூ வந்து 12 கிடைக்கும் நமக்கு. 4 இன்ட்டு 3உடைய வேல்யூ வந்து நமக்கு 12. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன வரும்? இங்கே நமக்கு வந்து 0 இருக்குது. ஓகேவா? டிஐ ஸ்கொயருடைய வேல்யூ வந்து 0, எஃப்ஐயோடைய வேல்யூ வந்து 5, 5 இன்ட்டு 0 நமக்கு 0 வரும். அடுத்து 9 இன்ட்டு 4 வந்து 36, அடுத்து நமக்கு 80. ஓகேவா? இப்போ நமக்கு ஃபார்முலாவில் சமேஷன் தான் கேட்டிருக்கான். Summation FI DI square divided by N. So அப்போ இது எல்லாத்துக்கும் சமேஷன் போட்டுருங்க. சமேஷன் எஃப்ஐ டிஐ ஸ்கொயர் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 240 கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி கேபிட்டல் என்னன்னு என்ன சொல்லியிருக்கேன்? எல்லா எஃப்ஐயுமே நம்ம ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கேபிட்டல் என் கிடைக்கும். அதோடைய வேல்யூ வந்து 29 அப்படின்னு கிடைக்கும். அடுத்து எஃப்ஐடிஐயோடைய சமேஷன் வேணும்ல நமக்கு ஃபார்முலாவில். ஸோ சமேஷன் எஃப்ஐடிஐயுடைய வேல்யூ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 4 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதை எல்லாத்தோடைய வேல்யூமே நமக்கு கிடச்சிச்சு. இப்போ நம்ம டேரெக்டாக ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபார்முலா என்ன? Summation FIDI square divided by N minus summation FIDI by N the whole square. ஓகேவா? ஸோ இதோட வேல்யூஸ் எல்லாமே இங்கே என்ன வந்துச்சு நமக்கு? 240 வந்துச்சு இதோடைய value. So 240 divided by என்னுடைய வேல்யூ வந்து 29 மைனஸ் இதோட value 4 divided by 29 the whole square. ஏன்னா ஃபார்முலாவில் ஹோல் ஸ்கொயர் இருக்குல்ல, அதனால ஃபார்முலாவில் அப்படியே ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், கீழே இருக்க நம்பர்ஸ் வந்து நமக்கு சேமாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ எல்சிஎம் நம்ம எடுக்கலாம். ஸோ 240 கீழே 29 இருக்குது, இங்கே வந்து 4 இன்ட்டு 4. ஓகேவா? அதை அப்படியே வச்சுக்கோங்க. இது 29 இன்ட்டு 29. இப்போ எல்சிஎம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு 29 இருக்குது, இங்கே ரெண்டு 29 இருக்குது. அப்போ எல்சிஎம்மை பொறுத்த வரைக்கும் என்ன வரும்? நமக்கு ரெண்டு 29 தான் எல்சிஎம்மாக கிடைக்கும். ஸோ ஓகேவா? ஸோ ரெண்டு 29 போட்டாச்சு. இப்போ இந்த டேர்மில் பாருங்கள், கீழே 29 வந்திருக்கு. நமக்கு ரெண்டு 29 வேணும்னா இன்னொரு 29ஆல் மல்டிப்ளை பண்ணோம். அதே மாதிரியே மேலே என்ன பண்ணணும்? அதே 29ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 240 இன்ட்டு 29. ஓகேவா? மைனஸ் இந்த பக்கம் வந்து 29 இன்ட்டு 29, ரெண்டு 29 இருக்கனால நம்ம அப்படியே எழுதியாச்சு. ஸோ மேலே கீழே ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் போதும். 4 இன்ட்டு 4 வந்து நமக்கு 16 அப்படின்னு கிடச்சிரும். ஓகேவா? இதோட எல்சிஎம் வந்து புரியுதா? இங்கே ஒரு 29, இங்கே ரெண்டு 29 அப்படின்னா இதோடைய எல்சிஎம் இந்த ரெண்டு 29ஆக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். 240 இன்ட்டு 29 வந்து நமக்கு எவ்வளோ வரும்னா மல்டிப்ளை பண்ணி பார்த்துடலாம். ஸோ 24ஐயும் 29ஐயும் நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். ஸோ 9 into 4 வந்து 36க்கு 6, பேலன்ஸ் 3 போடுங்க. 2 9 are 18, 18 plus 3 வந்து 19, 20, 21 கிடைக்கும். 2 4 are 8, 2 2 are 4. So 6 9, அதே மாதிரி இங்கேயும் 6 வந்துடும். ஸோ 6 9, இங்கே ஒரு 0 இருக்கனால 6960. இதில் வந்து 16 வந்து மைனஸ் பண்ணிடணும், ஏன்னா இங்கே மைனஸ் கொடுத்துருக்காங்களா அதனால. ஸோ இங்கே வந்து 6லேருந்து நம்ம என்ன பண்ணால் பாரோ வாங்கணும். இங்கே வந்து 5 ஆயிரும், இங்கே 10, 10ல் 6 போச்சு அப்படின்னா 4, 5ல் 1 போச்சுன்னா 4. ஸோ 9 6. ஓகேவா? ஸோ இதோட வேல்யூ 6944 டிவைடட் பை கீழே 29 into 29 இருக்குது. ஸோ இப்போ இதையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேவா? இப்போ ரூட்டுக்குள்ளே நமக்கு 1 by 29 into 29 இருக்குது. ஸோ இதை அப்படியே அழகாக நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஓகேவா? இது நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ரூட் ஆஃப் 1 by 29 ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? அதே மாதிரி இது இன்டூ 6944 அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ இது அப்படியே வெளியில் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஸ்கொயர் இருக்குது. ஸோ ரூட் ஆஃப் எப்படி எழுதிக்கலாம்னா 1 by 29 தான் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கோங்க. ஸோ ஸ்கொயருக்கு வெளியில் வந்துச்சு அப்படின்னா 1 by 29 வெளியில் வந்துடும். இங்கே ரூட் 6944 இதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம ரூட் எடுத்துக்கலாம். லாங் டிவிஷன் மெத்தடில் போடுங்க. 6944 அப்படின்னு இருக்குது. ஸோ லாஸ்ட் 2 2 டேர்ம்ஸாக தான் நம்ம எடுப்போம் இந்த சைட்லேருந்து. 69 அப்படின்னா 8 8 so 64 அப்படின்னு கிடைக்குமா? 69ல் 64 போச்சுன்னா 5. அடுத்த 2 டிஜிட் அப்படியே இருக்குங்க, 544. இங்கே 8 இருந்துச்சு அப்படின்னா அந்த 2வால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ 16. இப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு நம்பர் போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். இது 500ல் இருக்குது, இது 100 டேர்ம்ஸில் இருக்குது. ஸோ 4ஆல் நம்ம பண்ணி பார்க்கலாம். 4 4 சார் போட்டோம்னா 164 4ஆல் போட்டால் 4 4 சார் 16 வரும். ஸோ 16க்கு 6 பேலன்ஸ் 1, 6 4 sir 24, 24 plus 1 25, balance 2, 1 4 is 4 2. அப்போ 656ன்னு போயிடுது இதுவே. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 163ல் போட்டு பார்ப்போம். 3 3 are 9, 6 3 are 18, balance 1, 1 3 is 3 4. அப்போ 489 அப்படின்னு கிடைக்குது. ஸோ 3ல் போடுங்க. 3ல் போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 489 கிடைக்குது. ஓகேவா? ஸோ 489 அப்படின்னா இது ரெண்டையும் மைனஸ் பண்ணிடுங்க. ஸோ 4ல் வந்து 9 போகாது. ஸோ பாரோ வாங்கலாம். இங்கே 3 ஆயிரும், இங்கே 14, 14ல் 9 போச்சு அப்படின்னா நமக்கு 5 கிடைக்கும். இங்கே 3, இங்கே 8, ஸோ போகாது. ஸோ பாரோ வாங்க. இங்கே 4 ஆயிரும், இங்கே 13 ஆயிரும். 13ல் 8 போச்சு அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்? நமக்கு 5 கிடைக்கும். ஓகேவா? 4ல் 4 போச்சுன்னா 0, கீழே வந்து 5 தான் நமக்கு கிடைக்கும் ஆன்சராக. ஸோ இங்கே 55 இருக்குது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இதை வந்து கோஷன்ட்டாக ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி திரும்ப செஞ்சுட்டே இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு ரிமைண்டர் வந்துருச்சு அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து அப்ராக்சிமேட்லி சிம்பிள் போட்டுடலாம். ஸோ இதோட வேல்யூ வந்து 55 டிவைடட் பை 29 அப்படின்னு கிடச்சிருக்கு. சாரி 83. இதோடைய கோஷன்ட் வந்து 83. இப்போ மறுபடியும் நம்ம 83 என்ன பண்ணணும் அப்படின்னா 29ஆல் டிவைட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதை டிவைட் பண்ணலாம். 83ஐ 29ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 129 is 29, 229 அப்படின்னா நமக்கு 58 வரும். ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே 7 ஆயிரும், இங்கே வந்து 13 ஆயிரும். ஸோ 13ல் வந்து 8 போச்சு அப்படின்னா நமக்கு 5 கிடைக்கும். 7ல் 5 போச்சுன்னா 2 கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு பாயிண்ட் வச்சு ஒரு 0 இறக்கிடுங்க. ஸோ இப்போ என்ன நம்பர் போடலாம் அப்படின்னா 250ல் இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருங்க. ஏன்னா இங்கே பாயிண்ட் வச்சுருக்கோம்ல, ஸோ அதனால் அங்கேயும் ஒரு பாயிண்ட் வச்சுருங்க. அடுத்து எந்த நம்பரில் போடலாம்னா 829 அப்படின்னு போட்டோம்னா நமக்கு 232 கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? இங்கே 4 ஆகும், இங்கே 10 ஆகும். 10ல் 2 போச்சுன்னா 8, இங்கே 4ல் 3 போச்சுன்னா 1. ஸோ 1 8 இருக்கும். மறுபடியும் ஒரு 0 போட்டு 0 இறக்குங்க. இப்போ இதால் 29 இதால் மல்டிப்ளை பண்ணால் 180 வரும் அப்படின்னு கேட்டால் ஒரு கிட்டத்தட்ட 29 சம்திங் இருக்கா? ஸோ இதை வந்து நம்ம 6ஆல் போட்டு பார்க்கலாம். 9 6 ஆர் வந்து நமக்கு என்ன வரும் அப்படின்னா 54 வரும். பேலன்ஸ் வந்து 5 போட்டுக்கோங்க. 2 6 ஆர் 12, 12 + 5 வந்து 17 கிடைக்கும். ஸோ 174 கிடைக்குது. எதில் அப்படின்னா 6ல் கிடைக்குது. ஓகேவா? ஸோ இதோடைய பேலன்ஸ் அப்படின்னு கேட்டால் நமக்கு மறுபடியும் 6ல் வரும். ஸோ இதோடைய ஆன்சர் நமக்கு என்ன வருது அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 2.86. நம்ம மறுபடியும் இங்கே ஒன்று போட்டோம்னா 60 ஆயிரும். ஸோ 29 3ஆல் போட்டோம்னா 9 3 are 27, balance 2, 2 3 is 6, 6 2 are 8 அப்படின்னு அப்போ பெருசாக போகுது. ஸோ அப்போ நம்ம இதோடய நிப்பாட்டிக்கலாம். இதுதான் இதோடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த இடம் மட்டும் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். இங்கேருந்து இங்கே நீங்கள் எல்சிஎம் எடுக்கிறீங்கல்ல அதுலேருந்து. ஸோ இன்னொரு தடவை வீடியோ கூட ஓட விட்டு பாருங்கள், ஈஸியாக புரியும். ரெண்டு 29 இருந்துச்சு அப்படின்னா அதுதான் எல்சிஎம்மாக வரும். ஸோ எல்சிஎம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே ரெண்டு 29 இருக்கா? ஸோ அதை நம்ம 1/29 தான் ஹோல் ஸ்கொயராக எழுதிக்கலாம். ஏன்னா 1க்கு ஸ்கொயர் பண்ணாலும் ஸ்கொயர் தானே வரும். ஸோ அதனால் அதை அப்படியே வெளியில் எடுத்துருங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் லாங் டிவிஷன் மெத்தடில் கண்டுபிடிச்சிட்டு அதோட டிவைட் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.